என்னதான் சீரியல்கள் கதை விறுவிறுப்பாக இருந்தாலும் சில சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் ஏனோ எடுபடாமல் தான் போகுது. மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது நம்ம டிவி சீரியல்கள் தான். அதிலும் குறிப்பாக நம்ம விஜய் டிவி சீரியல்களை சொல்லலாம். விஜய் டிவியில மிகவும் பிரபலமாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் தான் சிறகடிக்கும் ஆசை சீரியல். மக்கள் மத்தியில் மிகவும் நீங்கா இடத்தை பிடித்திருக்குன்னு சொல்லலாம். டாப் ஃபைவ் சீரியல்ல வாரந்தோறும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் தவறாமல் இடம் பிடிச்சிடும். அந்த வகையில விஜய் டிவிலும் இப்போ டாப் சீரியல்ல சிறகடிக்கும் ஆசை சீரியல் தான் இடம் பிடிச்சிருக்கு. இந்த சிறகடிக்கும் சீரியல்ல தற்பொழுது rohiniயின் இரண்டாவது கர்ப்பம் பற்றிய பிரச்சனை தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் rohini எப்படியோ சமாளித்து மனோஜின் முதல் குழந்தை தான் கலைந்து விட்டது என குடும்பத்தை நம்ப வைத்து விட்டார். vijaya இப்பொழுது meena வீட்டை விட்டு அனுப்பும் யோசனையில் உள்ளார். இன்னொரு பக்கம் meena muthuவிடம் rohini வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை உள்ளது என கூறுகிறார். இன்றைய எபிசோட் முடிந்து கடைசியாக நாளைய எபிசோடின் ப்ரோமோ வெளியானது. அதில் shuruthi meena இருவரும் பேய் படம் பார்த்து கொண்டு இருந்த பொழுது meena பயந்துள்ளார். vijaya வெளியே வந்து இந்த நேரத்தில் என்ன செய்கிறீர்கள் என கேட்க meena பயந்ததை shuruthi கூறுகிறார். பேய்க்கெல்லாம் யாரா பயப்படுவாங்களா? உங்களை மாதிரி சின்ன பசங்க தான் பயப்படுவீங்க, எனக்கெல்லாம் பயமே கிடையாதுன்னு சொல்றாங்க. shuruthi vijayaவை பயம்புறுத்த ஏதோ செய்ய இருக்கிறார். அது என்ன என்பதை நாளைய எபிசோட்ல நம்ம பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.